அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த நிலம் பார்த்திங்கன்னா கிணறு, போரு, ஃப்ரீ சர்வீஸ், ஃபென்சிங் எதுவும் கிடையாது. காலி நிலம். இந்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முகப்பு, அதாவது இருபத்தி மூணு அடி பாதையில் மெட்டல் ரோடில் நாற்பது அடி முகப்பு மட்டும்தான் இருக்குது. அதாவது நம்ம இடத்துல தார் ரோட்லேருந்து நேராக வந்து நம்ம இடத்துலேருந்து முட்டி வந்து பாதை வந்து திரும்புது, அதாவது மெட்டல் ரோடு வந்து திரும்புது. அதனால் நாற்பது அடி மட்டும்தான் வந்து ஃப்ரண்டேஜ் நமக்கு கிடச்சிருக்கு. நிலம் வந்து சமுக்கமான ஒரு நிலம், அதாவது சதுரமான சதுரமான நிலம். மேலும் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து மானாவாரி நிலம் தான். வருஷம் வருஷம் வந்து பயிர்கள் வந்து விளைவிச்சிட்ருக்காங்க. பாசிப்பயிறு, உளுந்து, மக்காச்சோளம், மேலும் பார்த்திங்கன்னா பருத்தி, இது போன்ற பயிர்கள் வந்து விளைச்சல் நடந்துகிட்ருக்கு. இந்த நிலத்தோட மொத்த பரப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா வெறும் ஒரு ஏக்கர் மட்டும்தான். உரிமையாளர் ஒரே ஒரு உரிமையாளர், ஆவணங்கள் தெளிவாக இருக்குது. விலை வந்து நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். நிலத்தோட பாதை, மேலும் இந்த நிலத்தோட அமைவிடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டத்தில் தான் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் விருப்பமுள்ளவர்கள் தொடர்பில் வரவும். டிஸ்கிரிப்ஷனில் Contact Number நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை டிஸ்கிரிப்ஷனில் Contact Number இல்லை அப்படின்னா இந்த நம் இந்த நிலம் வந்து விற்பனை ஆச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற குறைந்த விலையில் சிறந்த நிலங்கள் விரைவில் தங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.